Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ULAGANAYAGAN KAMALHAASAN அவர்களுடைய Thuglife திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமீபத்துல வந்து அந்த படத்துடைய 1st single விரைவில் வெளியாகும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் கூட சொல்லியிருந்தேன், ஏப்ரல் 14க்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிற மாதிரி அறிகுறியே தெரியல, இது என்னுடைய கெஸ் தான், இது கரெக்டாகவும் இருக்கலாம் தவறாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கூட நக்கலா கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க, வர வர நீங்க ரொம்ப இப்பெல்லாம் ஆஃப் லேட் ஓவரா கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு. இன்னைக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, வலைப்பேச்சில் வந்து ஒரு தகவல் சொல்றாங்க, ஏப்ரல் 26 அல்லது 25 6 27 அப்பதான் இந்த முதல் சிங்கிள் ரிலீஸ் ஆகும். அதுக்கு என்ன காரணம்னா, அது வந்து ஏதோ நல்ல நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி Kamal பகுத்தறிவாளர், Maniratnam பகுத்தறிவாளர் அப்படி இருக்கும் பொழுது அவங்க எதுக்கு இப்படி நாள் பார்த்து ரிலீஸ் பண்றாங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஒரு படக்குழு இருக்குன்னா அந்த படக்குழுவில் ஒருத்தர் பகுத்தறிவாளராக இருக்கார் அப்படின்னா அதுக்காக அவருடைய முடிவை அப்படியே எடுக்க முடியாது. டோட்டலா எல்லாரும் பெரும்பாலானவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ பெரும்பாலானவர்களோட நம்பிக்கை சார்ந்தா நம்ம முடிவெடுக்க முடியும். நமக்கு தனிப்பட்ட முறையில் என்ன கருத்து வேணா இருக்கலாம். உலகநாயகன் kamalhaasan அவர்களை பொறுத்தவரைய அவர் பகுத்தறிவாளராக இருந்தாலும் அவர் மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பார். இப்ப மற்றவங்க வந்து நம்பிக்கையோட அவருக்கு நெத்தியில பொட்டு வச்சாங்கன்னா அதை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது சகிப்புத்தன்மை ஒரு பகுத்தறிவாதிக்கு இருக்கணும், நமக்கு வந்து டாலரன்ஸ் லெவல் அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறத அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அவர் ரெண்டுலையும் உள்ள நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கணுமே தவிர நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சண்டை போடுறதுல அர்த்தம் இல்லை. ஆத்திகம் அதே மாதிரி பகுத்தறிவு ரெண்டுலையும் உள்ள நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்க வேண்டியதான். அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்க வேண்டியதான் அப்படின்னு அவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதனால இந்த மாதிரியா ஒரு கிரிட்டிசிசத்துக்கு வந்து இடம் இல்லை. இவங்க வந்து ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணணும், அதை வெறும் ஒரு நியூஸா சொல்லக்கூடாது, அதுல ஏதாவது ஒன்றை கிரியேட் பண்ணி ஒரு சேத்தவாரி பூசணுங்கிற ஒரு ஐடியால தான் இவங்களுடைய கருத்து இருக்கு. பட் அதை நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. 25 அல்லது 27 முதல் சிங்கிள் ரிலீஸ் ஆகுங்கிற தகவல் வந்திருக்கு. இப்போ அதை நியூஸ் சேனல்லாம் கூட போட ஆரம்பிச்சிட்டாங்க. விண்வெளி நாயகான்னு போட்டு ப்ரொமோஷன்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பக்கமும் பேனர் வைக்கிறது, அந்த மாதிரியான கட் அவுட் வைக்கிறதெல்லாம் வந்துருச்சு. இப்போ லேட்டஸ்டா வந்து புக் my ஷோலையும் ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிருச்சு. அதான் 60 நாளைக்கு முன்னாடியே அவங்க வந்து புக் my ஷோல கொடுக்குறாங்கன்னா they are very confident, இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு, இது வந்து பெருமளவு வெளியில வராத ஒரு கதையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு தொன்மமா இருக்கும். அதாவது ஒரு எழுத்தாளர் கூட சொல்லியிருந்தார், இது வந்து ஒரு கடல் கொள்ளையனை பத்தியோ அல்லது அந்த மாதிரி ஒரு தலைவனை பத்தியோ அந்த மாதிரி ஒரு கதையா இருக்கும். ஏன்னா கர்நாடகால கூட அந்த மாதிரி தலைவர் இது கடல் கொள்ளையர்கள் ஒரு அவங்கள ஒரு தெய்வமா கும்பிடுறாங்க. அந்த சிறு தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தெய்வமா கும்பிடுறாங்க. அது மாதிரி இருக்குமோன்னு ஒரு ஒரு எண்ணம் இருக்கு. பட் பார்ப்போம், ஃபர்ஸ்ட் சாங் வரட்டும், அதுக்கப்புறம் டீசர் ட்ரெய்லர்லாம் வர்றதப்ப நம்ம ஓரளவு கெஸ் பண்ணலாம் இந்த படம் எந்த மாதிரியான கதைக்களமா இருக்கும், Maniratnam எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து Maniratnam த்தை பொறுத்தவரையா அவர் வந்து ராமாயணத்தை மகாபாரதத்தை அந்த மாதிரி வச்சு கூட அவர் கொண்டு வர, சத்யவான் சாவித்திரியை வச்சு கூட அவரால் வந்து மாடர்னா கதை பண்ண முடியும். அவர் வந்து ராவணன் கதை பண்ணாரு. அதே மாதிரி நம்ம ரோஜா படம் சத்யவான் சாவித்திரியை வச்சு தான் ரோஜா படம் பண்ணாரு. தளபதி படம் மகாபாரதத்தை வச்சு பண்ணாரு. செக்கச்சிவந்த வானம் வந்து அவுரங்கசீப்புடைய ஒரு ஒரு ஹிஸ்டரி, ஒரு ஒரு அவரை பத்தின ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை வச்சு தான் செக்கச்சிவந்த வானம் படமே எடுத்தாரு. அதாவது அவுரங்கசீப்போட காலகட்டத்தில் எப்படின்னா அவருடைய அண்ணன் தம்பி எல்லாரையும் கொன்னுட்டு தான் அவர் பதவிக்கு வந்தார் அவுரங்கசீப். அவுரங்கசீப் மட்டும் இல்ல, முகலாய மன்னர்கள் எல்லாருமே அவங்க கூட பிறந்தவங்க எல்லாரையும் கொன்னுட்டு தான் பதவிக்கு வந்தாங்க. அதை வச்சுதான் செக்கச்சிவந்த வானம் படமே அவர் எடுத்தார். அந்த புத்தகத்தை அடிப்படையா வச்சு அதை மாடர்னா மாத்திட்டார் டோட்டலா. அப்படிதான் எடுத்தாரு. பாப்போம் இதுல என்ன மாதிரி விஷயத்தை அவர் கையாண்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு மிக நெருங்கிய நண்பர். அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு சமீபத்துல. என்ன பதிவு அப்படின்னா, நமக்கு தெரியும் இந்த நாப் ஷோ, நியூயார்க் நம்ம லாஸ் வேகாஸ்ல நடந்த நாப் ஷோ, நாப் 2025 ஷோக்கு வந்து kamalhaasan கலந்துக்கிட்டு அந்த புகைப்படத்தை போட்டிருந்தாரு. அது சம்பந்தமா அவர் போட்டிருந்தாரு என்ன, இனிய ஜெயம் அப்படின்னு போட்டு, சமீபத்தில் கண்ட kamalhaasan அவர்களின் இந்த புகைப்படம் மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. அவரது துறையில் அடுத்து வரவிருக்கும் புதிய விஷயங்கள் மீது நிகழும் கல்வி அறிமுக பயிற்சி பட்டறை அரங்கின் முன் நின்று அங்கே பயில சென்ற சூழலில் அவர் வெளியிட்ட புகைப்படம் இது. நான் தான் ஈடுபாடு கொண்ட துறையில் தொடர்ந்து கற்றபடியே இருப்பது, அந்த கல்வியை தேடி எந்த நொடியிலும் கிளம்பிச் செல்லும் மனநிலையிலேயே வாழ்வது கலை மீது ஈடுபாடு கொண்ட எவரிடமும் இருக்க வேண்டிய ஒரு உயர் தகுதி என்றே சொல்வேன். அதாவது நம்ம இவ்வளவு வருஷமா இருக்கோம், 65 வருஷம் 70 வருஷமா இருக்கோம், நம்ம எல்லாத்தையுமே சாதிச்சிட்டோம், இனிமே நமக்கு சாதிக்க வேண்டிய எதுவுமே இல்லை அப்படிங்கிற மனநிலை அவருக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. எப்பொழுதுமே தன்னை ஒரு மாணவராகவே அவர் நினைச்சிருக்காரு. புதுசு புதுசா வரக்கூடிய டெக்னாலஜி என்ன, புதுசு புதுசா வரக்கூடிய கலை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் கத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அப்படி கத்துக்கிட்டது தான் அவர் போய் அது வந்து ஏஐயா இருக்கட்டும், ஸ்டோரி டெல்லிங்கா இருக்கட்டும், இன்னோவேஷனா இருக்கட்டும், இது சம்பந்தமான எல்லாத்தையுமே அவர் வந்து அந்த ஆர்ட் ஆஃப் the இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட் ஆஃப் the art டெக்னாலஜியை போய் கத்துக்கணுங்கிற ஆர்வத்துல அவர் போயிட்டு அதை முடிச்சிட்டாரு. அநேகமாக நான் அது நைன்த்தோட முடியுதுன்னு நினைக்கிறேன், 5th to 9th முடியுது. அது முடிஞ்சு அவர் கிளம்பிடுவார், இந்தியா திரும்பி வந்துடுவார் சீக்கிரமாவே அப்படிங்கிறது தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த முடிவுகள், அந்த Thuglife சம்பந்தமா, அன்பறிவு படம் சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே நடக்கும். அந்த Thuglife ப்ரொமோஷன் சம்பந்தமா அன்பறிவு படம் எப்ப ஷூட்டிங் ஆரம்பிக்குதுங்கிறதெல்லாம் அவர் முடிவு பண்ணுவார்.
எழுத்தாளர் ஜெயமோகன், நான் எழுத்தாளர் ஜெயகாந்தன் தவறுதலா சொல்லிட்டேன். அந்த என்ன சொல்றது, பேக் ஆஃப் the மைண்ட்ல அவருடைய நினைவு இருந்ததுனால தவறா சொல்லிட்டேன். எழுத்தாளர் ஜெயமோகன். ஏன்னா ஜெயகாந்தன் இறந்து பல ஆண்டுகள் ஆச்சு. நான் சமீபத்தில் அவருடைய நினைவு நாளுக்கு வந்து நம்ம பதிவு போட்டிருந்தோம். பட் அது என்ன சொல்றது, சப்கான்சியஸா மைண்ட்ல இருந்திருக்கு, அது தவறுதலா சொல்லிட்டேன். இது வந்து ஜெயமோகன். அது பத்திரிகையில செய்தியாகவும் வந்திருக்கு, தினத்தந்தி, தினமலர் எல்லாத்துலயும் செய்தியா வந்திருக்கு. kamalhaasan கண்காட்சிக்கு போனது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய சினிமாவில் மிகவும் கவனிக்கப்படும் நடிகரான kamalhaasan தற்போது சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 3, Maniratnam இயக்கத்தில் Thuglife படத்தில் நடித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து பிரபல சண்டை பயிற்சியாளர்களான அன்பறிவு சகோதரர்கள் இயக்கம் புதிய படத்தில் kamalhaasan நடிக்க உள்ளார். இது அவரது 237வது படமாகும். kamalhaasan கடந்த ஆண்டு AI தொழில்நுட்பம் குறித்து கற்றுக்கொள்ள அமெரிக்கா சென்று வந்தார். இதையடுத்து AI தொழில்நுட்பத்தில் அவர் படம் இயக்கப் போவதாக பேசப்பட்டது. பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கும் மருதநாயகம் படத்துக்கு உயிர் கொடுக்க போவதாகவும் பேசப்பட்டது. இதற்கிடையில் அமெரிக்காவில் லாஸ் வேகாஸில் நடந்த சினிமா தொடர்பான கண்காட்சியில் kamalhaasan கலந்து கொண்டுள்ளார். சினிமாவில் AI தொழில்நுட்பம் எப்படி செயல்படுகிறது, அதில் இன்னும் புதுமைகளை கொண்டு வருவது எப்படி என்பன போன்ற விளக்கங்கள் செய்து காட்டப்பட்டது. இதில் kamalhaasan கலந்து கொண்டு AI தொழில்நுட்பம் பற்றிய பயிற்சிகளை மேற்கொண்டது மற்றும் விவரங்கள் சேகரிக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. ஆண்டவர் ஏதோ சம்பவம் செய்ய போகிறார் என அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். நடிகை ஸ்னேகா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து நீங்க எல்லா கதாநாயகர்களும் நடிச்சிருக்கீங்க, தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னா அது வந்து kamalhaasan அவர்கள். அவரோட பணிபுரிந்த அனுபவம், அவர் ஏதாவது உங்களுக்கு கத்துக் கொடுத்திருக்காரா அப்படின்னு ஒண்ணு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, kamalhaasan சார் வந்து எவ்வளவு பெரிய லெஜெண்ட், எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார், ஆனா அவர் ஒவ்வொரு காட்சிக்கு முன்னாடியும் நிறைய ரிஹர்சல் பாக்குறாரு. இதை இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு 2-3 ஆப்ஷன் அவர் பண்றாரு, நமக்கும் கத்துக் கொடுக்குறாரு. அதாவது காடு திறந்து அப்படிங்கிற பாட்டுக்கு முன்னாடி எனக்கும் அவருக்கும் ஒரு காட்சி இருக்கு, அவர் என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அப்ப நான் வந்து அவர்கிட்ட கேட்பேன், அவர் கேட்கறத எப்படி கேட்கறதுங்கிறதுக்கு நான் ரெகுலரா பண்ற மாதிரி பண்ணேன். இது வந்து எல்லாரும் பண்றது, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு ஒண்ணு கத்துக் கொடுத்தாரு. அதை தான் நான் பண்ணேன். அதே மாதிரி எந்த ஒரு காட்சியா இருந்தாலும் அதுல ஏதாவது அவங்க அப்பாட்ட பேசுற காட்சியில கூட நீங்க இப்படி பண்ணலாமேன்னு அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவர் கத்துக் கொடுத்துருக்காரு. ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணணும், ஏற்கனவே மத்தவங்க பண்ண மாதிரி பண்ணக்கூடாது, இதுல ஏதாவது ஒரு புதிய அணுகுமுறையை நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி அவர் பண்றாரு. அது வந்து இவ்வளவு அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமும் அவர் பண்றது மட்டும் இல்லாமல் நமக்கும் கத்துக் கொடுக்கறது தான் எனக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குன்னு சொல்லி ஸ்னேகா அவர்கள் சொன்னது வந்து ஆச்சரியமா இருந்தது. என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, அவர் வந்து இன்னும் அவர் அந்த கத்துக்கணுங்கிற ஆர்வம், புதுசா பண்ணணுங்கிற ஆர்வம், எந்த ஒரு துறையிலையுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல நமக்கு ஒரு சலிப்பு தட்டிரும், என்னடா இதையே பண்ணிட்டு இருக்கோமே டே அண்ட் டே அவுட் அப்படின்னு. பட் அதை மீறி ஒருத்தர் இருக்காருன்னா சில பேரால தான் அது முடியும். அப்படி ஒரு சில பேர்ல உலகநாயகன் kamalhaasan மிக முக்கியமானவர்.